ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவான் தோஷமான நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம், அந்த தோஷமான நிலையில் இருக்கிற சுக்கிர பகவானை தெய்வ வழிபாடு மூலமாக எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத தெளிவாக எளிமையாக பொறுமையாக கொடுக்குறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, சுக்கிரன் தோஷம் இருந்தால் உங்களுக்கு முதல்ல எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டில் உள்ள கன்னி பெண்கள் வாழ்க்கை அப்படிங்கிறத கரெக்டாக கனெக்ட் பண்ணி பாருங்க. சரியான வயதில் வந்து திருமணம் ஆகாமல், திருமணம் ஆகி குடும்ப வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல், சண்டை சச்சரவோடு பிரிஞ்சு வீட்டுக்கு வருகிற சூழல், கணவர் சார்ந்த விஷயங்களில் வந்து அவங்களுக்கு தொல்லை கொடுத்து டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட இது இப்படி ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்து அவங்க மன வாழ்க்கை சரியில்லாமல் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் வந்து சுக்கிர தோஷம் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதே சமயத்தில் இது வந்து எல்லாம் சின்ன சின்ன குழந்தையா இருக்கிறாங்கப்பா, என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய வம்சத்தில் கனெக்ட் பண்ணி பாருங்க, அப்பாவுடைய உறவுகளை கனெக்ட் பண்ணி பாருங்க. அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சி போன்ற உறவுகள், தாய் கூட பிறந்த அக்கா தங்கச்சி போன்ற உறவுகள், இப்படி பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகளை செக் பண்ணி பாருங்க. அவங்க வாழ்க்கையிலையும் வந்து சரியான விதத்தில் வந்து குடும்ப வாழ்க்கை அமையாமல் பிரச்சனையாக இருந்து அவங்க வாழ்க்கையை வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருந்தால் உங்கள் குடும்பத்தில் சுக்கிர தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு எல்லா ஜாதகத்திலுமே இருக்கும். ஆனால் அவங்கவுங்க அதை கரெக்டாக தேடி பார்க்க வேண்டும். சரி, ஒரு சில கோவிலில் போய் நம்ம சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டுட்டு அந்த இறைவன்ட்ட கை கட்டி கையை கட்டி கையை நீட்டி வணங்கி வணங்கிட்டு நீங்கள் அருள் வாக்குற கேட்க அருள் வாக்கு கேட்குற நேரங்களில் பாருங்கள், அந்த இறைவன் யார் உடம்புல வந்து ஆடி உங்களுக்கு அருள் வாக்கு சொல்கிறாங்களோ அவங்களே சில நேரத்தில் சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, தெரியும். எப்பா உன் வீட்டில் வந்து ஒரு சின்ன குழந்தை கன்னி தெய்வமாக அழுதுட்டு நிற்குதப்பா, அந்த குழந்தையை வழிபாடு செய்ய உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லி அந்த தெய்வமே அருள் வாக்கா சொல்லும். ஆனால் நம்ம அதை சரியாக யோசிக்க மாட்டோம், சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த இரவு நேரங்களில் வந்து உடுக்கடிச்சிட்டு வர்றாங்களா ராப்பாட்டாளி, இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒரு கன்னி தெய்வம் அழுதுட்டு நிற்குதப்பா, அதை கரெக்டாக வழிபாடு செய்யப்பா, உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்ப்பா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போய்ப்பாங்க போவாங்க. ஆனால் அதையும் நம்ம சரியாக கவனிக்க மாட்டோம். அடுத்த நாள் காலையிலே வந்து வீட்லேயே வந்து சொல்லுவாங்க, அந்த ராப்பாட்டாளி வர நேற்று நைட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, இப்படி சாமி சொல்லிச்சு கேட்டிங்களா அப்படி சக்கமாக சொன்னாங்க கேட்டிங்களான்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஏ போ போ அப்புறம் பார்த்துக்கலாம் போப்பா நம்ம விரட்டி விட்டுருவோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் வந்து சுக்கிர தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த சுக்கிர தோஷத்தை சரியாக நீங்கள் நிவர்த்தி பண்ணும்போது உங்களுக்கு சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய தோஷங்கள் இருக்காது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருப்பாங்க, அவங்க குடும்ப வாழ்க்கையில் வந்து மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சரியான முறையில் அமையாது. ஒரே பிரச்சனையாக இருக்கும், சண்டை சச்சரவாக இருக்கும், நிம்மதி இல்லாத சூழலாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் இருக்காது, கணவன் மனைவியில ஒற்றுமை இருக்காது, நாயும் பூனை மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஏண்டா இவனை கெட்டணும், எதுக்கு இவளை கெட்டணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு குடும்பத்தில் வந்து பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இது போல அமைப்பில் இருந்தாலும் சுக்கிர தோஷம் உங்கள் வீட்டில் இருக்குன்னு அர்த்தம்.
அதே சமயத்தில் வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் சார்ந்த விஷயம், சுகபோகமாக அனுபவிக்கக்கூடிய அனைத்து விஷயமும் உங்களுக்கு வந்து எல்லாமே பக்கத்திலே இருக்குது. ஆனால் அனுபவிக்க முடியலை அப்படின்னாலும் சுக்கிரதோஷம் இருக்குன்னு அர்த்தம். சரி, எல்லாமே இருக்குது, கடனிலே இருக்குது, சுக்கிரதோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு நிவர்த்தி என்ன? இதைத்தான் இப்போ நான் பன்னிரெண்டு ராசிக்கும் தெளிவாக சொல்கிறேன். எந்தெந்த உறவுகளில் உங்கள் குடும்பத்தில் வந்து கன்னி தெய்வ வழிபாடு இருக்குது அப்படிங்கிறத, இந்தந்த என்னென்ன காரக உறவாக வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அந்த கிரகங்கள் வந்து தோஷத்தை நிவர்த்தி செய்யும். ஒருவருக்கு வந்து சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருந்தாலும் சரி, நீச நிலையில் இருந்தாலும் சரி, ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சுக்கிர பகவான் பொதுவாக மாரகத்தை செய்து கொண்டே இருப்பார். ஏன்னா பிரபஞ்ச அமைப்புப்படி மேச ராசி உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான தலைமை ராசியாக வரும். அந்த ராசிக்கு இரண்டாவது ராசி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து ரிஷபம். ரிஷபமும் துலாம் ராசியும் சுக்கிர பகவானுக்கு உண்டான வீடு. இந்த சுக்கிர பகவான் க பிரபஞ்ச அமைப்புப்படி பொதுவான மாரகாதிபதி. அப்போ சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு ஒரு குழந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு, திருமணம் ஆகிறதுக்கு முன்னால கன்னி பெண்ணாக இருந்து இது போன்ற சூழல்ல இறந்த குழந்தைகள் தாயின் வயிற்றை விட்டு வெளியே வந்து ரெண்டு மாதம், மூணு மாதம், ரெண்டு நாள், மூணு நாள், ஆறு மாதம், ஆறு வருஷம் இப்படி திரு ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னால் அமைப்பில் உள்ள கன்னி பெண்கள் துருண் மரண துர் மரணமாக இருந்தாலும் சரி, இது போன்ற அமைப்பில் இருக்கிற அந்த உறவுகளை வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது தான் அந்த சுக்கிர தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்படி இல்லை, நான் தெய்வத்தை மட்டுமே வழிபாடு செய்வேன், விரதங்கள் மட்டுமே இருப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இறைவன் அருளால் கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் கொடுக்கும். ஆனால் நீங்கள் இதை அனுபவிக்கக்கூடிய சூழலை கொடுக்காது. ஏன்னா அந்த கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு மட்டுமே செல்லுபடி ஆகுமே தவிர மற்ற பிரபஞ்சத்தில் இருக்கிற யார் கும்பிட்டாலும் அவங்களுக்கு அது யோகம் வேலை செய்யாது, யாரும் கும்பிட முடியாது. அப்போ அவரவர் ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவான் என்னென்ன நிலைமையில் இருக்கிறார் அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு அந்த தெய்வம் என்ன குழந்தையா வருது, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, குழந்தையா இருக்கும்போது இறந்ததா அல்லது ரெண்டு வயசு கழிச்சு இறந்ததா, இல்லை திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் இறந்ததா, இல்லை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி பேசும்போது சூசைட் அட்டன் பண்ணதா, இல்லை விபத்தில் இறந்ததா, நோயில் இறந்ததா, எப்படி இறந்துச்சு அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் இருக்க சுக்கிர பகவான் சுட்டி காட்டுவார். அந்த தெய்வத்தை நீங்கள் கன்னி தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எத்தனை ஜென்மம் எடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாலும் சரி, இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யாமல் உங்கள் வம்சத்தில் வந்து பெண் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கவே முடியாது. இது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். ஒரு சுகபோகமான வண்டி வாங்க வாங்கி நீங்கள் அதை சந்தோஷமாக அனுபவித்து அதை விபத்து இல்லாமல் அதை நீங்கள் வந்து கடன் இல்லாமல் நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னாச்சுன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாடு நீங்கள் சத்தியமாக எடுத்தே தீர வேண்டும். அப்படி எடுக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும்.
நான் சொல்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்து அல்ல. என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து என் நாக்கில் இருந்து அருள்வாக்கா சொல்லக்கூடிய விஷயம்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில், எங்கள் ஊர்களில், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் சொல்லக்கூடிய இந்த மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் கம்பல்சரியாக ஆடி மாதம் ஆச்சுன்னா கன்னி தெய்வ வழிபாடு கரெக்டாக கும்பிட்டுட்டே இருப்பாங்க. மற்ற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடுறவங்களும் இருக்காங்க, கும்பிடாம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் கும்பிடுறவங்களுக்கு வந்து வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய, இப்போ உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குதுன்னா நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தை யோகமாக பிறக்கும். உங்கள் பிள உங்கள் குழந்தைகளுக்கு வந்து கருகலைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாது. உங்கள் குழந்தைக்கு பருவமான ஏஜில் திருமணம் ஆகி போகும். உங்கள் குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய குழந்தைகள், உங்கள் குழந்தைகளுடைய வம்சம் அப்படியே விருத்தியாகி கொண்டே இருக்கும். சுகபோகமான ஒரு வாழ்க்கை, இப்படி எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புக்கு உண்டான கிரகமே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவானே தோச நிலையில் இருந்தால் அப்போ இந்த பிறப்பு நம்ம ஏன்டா பிறந்தோம்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும்ல. அதை நீங்கள் நிவர்த்தி செய்யுங்கள். நிவர்த்தி செய்யறதுக்கு உண்டான வழிபாடு முறை அப்படிங்கிறத வந்து நான் தெல்ல தெளிவாக இதே சேனலில் ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய இந்த சேனலில் மாந்தி கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிற தலைப்பில் நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கன்னி தெய்வங்களை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக எளிமையாக கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவை நீங்கள் அப்படியே அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அந்த தலைப்பில் ஒரு அறுபது எழுபது எழுபது வீடியோ கொடுத்துருப்பேன். அதை அப்படியே நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே என்னென்ன வழிபாடு செய்து நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இப்போ என்ன என்ன உறவாக வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அவரவர் ஜாதகத்தை அப்படியே நீங்கள் எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்கள், துல்லியமாக இருக்கும். ஒரு நூல் கூட தவறு வராது. சரி, மேசம் ராசி மேச லக்கணம். உங்களுடைய ராசி மேச ராசி மேச லக்கணமாக இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழு கூடிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியம்மா இது போன்ற உறவுகள். அதே சமயத்தில் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால, சரிங்களா, கண் அதாவது திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் ஒரு ப ஒரு பதினாறு பதினேழு வயசுக்கு மேலே கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த வயசுக்கு முன்னும் ஒரு வயசுலேருந்து இந்த காலகட்டத்துக்குள்ள இறந்து போன குழந்தை வழிபாடு தெய்வங்கள், தெய்வ வழிபாடு உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த தெய்வங்களை கன்னி தெய்வமாக வழிபாடு செய்யுங்கள். பெண் குழந்தையாக வரும். கன்னினாலே பெண் தான், சரிங்களா? ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய பருவத்தில் உள்ளதும் கன்னி தான். அதே சமயத்தில் பெண்ணாக பிறந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, பருவ ஏஜ் அடைஞ்சாச்சு, திருமணம் ஆகிறதுக்கு முன் கன்னி கழிவதற்கு முன் இறந்து போன குழந்தைகள் அனைத்துமே உங்களுக்கு கடவுளாகவே காட்சி கொடுக்கும். அதான் கன்னி தெய்வ வழிபாடு. இந்த வழிபாடை கரெக்டாக எடுக்கணும். எடுக்கும்போது அவங்க வாழ்க்கை ஜெயிக்கும். அப்போ மேச ராசி மேச லக்கணத்தில் பிறந்த ஆண்களுக்கு வந்து குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன குழந்தைகள் அது வந்து நீங்கள் அப்பா வழியில் உள்ள அத்தை, அப்பா வழியில் உள்ள அக்கா தங்கச்சி உறவாக வரலாம். உங்கள் குடும்பத்தில் பெரியம்மா போன்ற உறவாக வரலாம். அல்லது திருமண ஏஜில் திருமண ஏஜுக்கு முன்னால் கனெக்ட் பண்ணி பாருங்க, என்ன குழந்தையா வருதுன்னு பாருங்க. அது சுக்கிர பகவான் உங்க ராசி லக்கணத்துக்கு எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வச்சு அடியனால் தெளி தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். அப்போ உங்க வீட்டில் வந்து பெரியம்மா போன்ற உறவு திருமணம் ஆகிறதுக்கு முன்னால இறந்து போன பெண் குழந்தைகள் கன்னி தெய்வமாக இருக்கும். அந்த தெய்வத்தை கரெக்டாக கையில் பிடிச்சி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்தில் தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு அல்லது சித்தி என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்திருக்கும். அந்த குழந்தை வழிபாடை நீங்கள் சரியாக கையில பிடிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சுகபோகமான வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கையை அந்த குழந்தையால் திருப்பி தர முடியும். அத்த தாய்மாமன் உறவு அல்லது தாய்மாமன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையாக இருக்கும்போது, கன்னி பருவத்தில் இருக்கும்போது இதை தான் நீங்கள் கரெக்டாக கவனிக்கணும். சரிங்களா? திருமணமாகி தாய்மாமன் இறந்து போனாரு, அவர் வழிபாடு செய்யலாம்னு கேட்கக்கூடாது. அந்த அமைப்பு இதில் வரவே வராது. இதெல்லாமே கன்னி சம்பந்தப்பட்ட வழிபாடு முறைகள். தாய்மாமன் அல்லது சித்தி போன்ற உறவு உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்திருக்கும். அவங்கவுங்க அம்மா அப்பாட்ட கேட்டு பாருங்க, தெளிவாக சொல்லுவாங்க. ஆமாப்பா என் தம்பி ஒருத்தன் இறந்து போனான் குழந்தையா இருக்கும்போது. ஆமாம் எங்கள் ம அம்மாட்ட கேட்டால் அம்மா சொல்லுவாங்க, ஆமாம் ஒரு ஒரு தங்கச்சி ஒன்று இறந்து போச்சு, எனக்கு தம்பி ஒன்று இறந்து போனாங்க பார்த்துக்க குழந்தையா இருக்கும்போது அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நீங்கள் வழிபாடு எடுக்க வேண்டும். அதை எடுக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம். உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல உச்சமாவார். அப்போ உங்களுடைய அப்பா வழியில உள்ள அக்கா தங்கச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு உங்களுக்கு அது க அத்தை உறவாக வரும். குழந்தையாக இருக்கும்போது இறந்து போனால் இந்த மாதிரி ஒரு உறவு உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அதை கரெக்டாக கையில் போடுங்க, உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், அதிர்ஷ்டம், தொழில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் அதான் நிவர்த்தி, சுகபோகமான வாழ்க்கை உள்பட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி கடக லக்கணம். இந்த கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் வயிற்றில் உருவான குழந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு உங்களுக்கு அக்கா அண்ணன் போன்ற உறவாக வரும். இது போன்ற உறவுகளும் குழந்தையாக இருக்கும் பொழுது இது போன்ற உறவுகளும் அப்பா வழியில உள்ள அத்தை உறவு. எதுக்கு இது அப்பா வழியில உறவு அத்தை உறவு கொண்டு வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்னாலே முதல்ல நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்க அப்பாவோட கூட பிறந்த அக்கா தங்கச்சி போன்ற உறவுகள் எங்கேயோ ஒரு பக்கம் குழந்தையா இருக்கும்போது இறந்துருப்பாங்க, அல்லது நம்ம தாத்தா அந்த வழிபாடு முறையை எடுத்து வந்துட்டு இருப்பாங்க. உங்க அப்பாவுக்கு அது அத்தையாக இருக்கலாம், உங்களுக்கும் அது பாட்டியாக வரலாம். இது போன்ற உறவாகவும் உள்ள வரும்.
இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கையில் பிடிக்கும் போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். கடகராசி கடகலக்கணம். உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு நாலுக்கும் பதினொன்று கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் ஒன்பதாம் இடத்துல உச்சமாவார். அப்போ உங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பா வழியில் உள்ள அக்கா தங்கச்சி போன்ற உறவுகளும், அம்மா வழியில் உள்ள அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்த உங்களுக்கு சகோதர சகோதரி என்று சொல்லக்கூடிய உறவுகளும், அண்ணன் அக்கா என்று சொல்லக்கூடிய உறவுகளும், சரி இது போன்ற உறவுகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய சகோதரி உற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா மருமகன் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு அக்கா இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு அக்கா இருக்கிறாங்க, அவங்க குழந்தை ஒன்று இறந்து போச்சுன்னா மருமகன் போன்ற உறவு, இது போன்ற உறவுகளும் அங்கே இருக்கும். இது போன்ற உறவுகளும் அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பெரியம்மா பெரியப்பா போன்ற உறவுகள் சின்ன குழந்தையா இருக்கும்போது தவறு இருப்பாங்க. அந்த குழந்தை வழிபாடை நீங்கள் கன்னிய வழிபாடாக எடுக்கும்போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணம். உங்களுடைய ராசி லக்கணப்படி சுக்கிர பகவான் மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாக வருவார். அப்போ உங்களுடைய அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணம் சம்பந்தப்பட்டாலே உங்களுக்கு வந்து சகோதரி உறவு என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு குழந்தையா இருக்கும்போது காலமாயிருக்கும். இது போன்ற உறவுகள் குழந்தையா இருக்கும்போது அப்படின்னா உடனே நாலு வயசு அஞ்சு வயசு நம்ம கணக்கு பண்ணாதுங்க. குழந்தை தாய் வயித்தை விட்டு வெளியே வந்தாச்சு, ஒரு நிமிஷம் ஆச்சு, சரிங்களா? திருமண ஏஜ் ஆகிறதுக்கு முன்னால் திருமணம் நாளைக்கு நட நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த குழந்தை இல்லை, இந்த ஏஜை கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த அமைப்பில் எப்படி இருந்தாலும் அது சரியாக பொருந்தும். அதே சமயத்தில் உங்களுடைய அப்பாவுடைய அக்கான்னு சொல்லக்கூடிய உறவு பெண் குழந்தை உங்கள் வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு முறையாக இருக்கும். அதை சரியாக கையில் பிடிக்கும் போது உங்களுக்கு வந்து சுக்கிர தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தில் வந்து தடை இல்லாமல் குழந்தைகள் சுகபோகமாக இருக்கும். உங்களுக்கு கருகலைப்பு உருவாகாது, இது போன்ற ஆயுள் தொல்லைகள் இருக்காது. இதெல்லாம் அதில் தான் உங்களுக்கு உருவாகி வரும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வந்துடுறாரு. இரண்டாம் இடங்கிறது குடும்பம், ஒன்பதாம் இடங்கிறது அப்பா வழியாக வந்துடுது, அப்பா ஸ்தானம். ஆனால் அந்த ஸ்தானத்தை அந்த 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 சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஏழுல தான் உச்சமாவார். அப்போ உங்களுக்கு திருமண வாழ்க்கையில கேள்விக்குறி இல்லாமல் இருக்கணும், நண்பர்களால் நீங்கள் வஞ்சிக்கப்படாமல் இருக்கணும், நண்பர்களால் நீங்கள் வஞ்சிக்கப்படாமல் ஏமாற்றம் அடையாமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் சுக்கிர பகவான் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இஷ்டத்துக்கு வழிபாடு செஞ்சு தான் ஆகணும். எப்படி வழிபாடு செய்யணும்? உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பெரியம்மா இது போன்ற உறவு அல்லது அப்பா வழியில் உள்ள அத்தை உறவு, அப்பா வழியில் உள்ள, நல்லா கேட்டேன், அப்பா வழியில் உள்ள அக்கா தங்கச்சி உறவு, அந்த அதாவது உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பம்னா என்ன, உங்களுக்கே ஒரு குழந்தை பிறந்து குழந்தையா இருக்கும் இறந்தால் அது கன்னி தெய்வ வழிபாடு. ஒன்பதாம் இடம் சம்பந்தப்படுது. ஒன்பதாம் இடங்கிறது அப்பா, அப்பாவுடைய குடும்பம். அப்பாவுடைய குடும்பம்னா எப்படி வரும்? உங்களுக்கு பெரியம்மா வரலாம், அப்பா சாரி அப்பாவோட குடும்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பெரியப்பாவை வரலாம், சித்தப்பாவை வரலாம், அல்லது அத்தை போன்ற உறவா, இது போன்ற உறவுகளாக உங்கள் குடும்பத்தில் கன்னி தெய்வமாக குழந்தையாக இருக்கும்போது இருக்கும். அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது, கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி துலாம் லக்கணம். இந்த துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து சித்தி உறவு என்று சொல்லக்கூடிய ஒரு உறவும், நல்லா கேட்டுக்குங்க, சித்தி உறவு என்று சொல்லக்கூடிய ஒரு உறவும், உங்களுடைய தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவும் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்திருக்கும். அந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுக்கும்போது தான் உங்களுடைய ஒட்டுமொத்த கடனுக்கும் உங்களுக்கு அந்த நிவர்த்தி கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் நீங்கள் அடைய முடியும். உங்களுக்கே திருமண தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். உங்கள் குடும்பத்தில் உள்ள கன்னி பெண்களுடைய அனைத்து குடும்ப திருமண தோஷம் உள்பட சுகபோகமான வாழ்க்கை உள்பட எல்லாத்துக்கும் நிவர்த்தி அந்த கன்னி தெய்வ வழிபாடு மூலமாக தான் நீங்கள் எடுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இவங்களுக்கு வந்து சுக்கிர பகவானே வந்து லக்னாதிபதியாகி எட்டாம் அதிபதியாகி ஆறாம் இடத்துல உச்சமாவார். அப்போ என்ன ஆகும்? திருமணத்திற்கு முன் சூசைட் அட்டன் பண்ணுறது, ஆக்சிடென்ட் விபத்தில் மரணமாகிறது, இது போன்ற அமைப்பு உங்கள் குடும்பத்தில் இருக்கும். கன்னி தெய்வ வழிபாடாக இருக்கும். அதாவது பருவ ஏஜிக்கு முன்னால் இறந்து போன குழந்தைகள், இந்த குழந்தை வழிபாடை நீங்கள் எடுக்க வேண்டும். எடுக்கும்போது வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து வந்து விருச்சகம் ராசி விருச்சக லக்கணம். உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வந்துடுறாரு. அப்போ உங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய அப்பா வழியில உள்ள ஒரு குழந்தை, குழந்தை அதான் மெயின் இதுல, அப்பா வழியில உள்ள ஒரு குழந்தை, அப்பாவுடைய தங்கச்சி, அப்பாவுடைய அக்கா, அப்பாவுடைய குடும்பம், இந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள ஒரு உறவு குழந்தையா இருக்கும்போது இறந்திருக்கும். அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையாப்பா, சும்மா உட்காந்து இறந்துருக்கோம் இறந்துருக்கோன்னு சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்க எனக்கு புரியுது. ஆழமாக யோசிச்சு பாருங்க, உங்கள் குடும்பத்தை விசாரிச்சு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. அப்பா வழியுள்ள குடும்பத்தில் இல்லைன்னா உங்கள் தாத்தா அந்த வழிபாடு முறையை எடுத்துகிட்டு இருப்பாங்க. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாத்தாவோட குழந்தையா இருக்கும். அது வந்து உங்களுடைய அப்பாவுக்கு வந்து தங்கச்சியாக வரும், உங்களுக்கு வந்து அத்தை உறவாக வரும். இல்லை தாத்தாவுக்கும் அந்த அமைப்பு இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் என்ன வாக்குவாதம் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா தாத்தாவுக்கு முன்னால் அந்த கன்னிதேவி வழிபாடை அவர் வணங்கிட்டு வந்துட்டு இருப்பார். தாத்தா கொஞ்சம் தாத்தா தாத்தாவுக்கு முன்னால் முன்னாலே வந்து அவங்க அப்பா வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அது வாழையடி வாழையாக அப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் வழிபாடு செய்கிற மாதிரி வரும். வழிபாடு செய்யும் பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய் வழியில் உள்ள தாத்தா உறவு அல்லது தந்தை வழியில் உள்ள பாட்டி. இந்த ரெண்டு அமைப்பையும் செக் பண்ணி பாருங்க. அப்பா வழியில இல்லைன்னா நேரா அம்மா வழிக்கு வந்துருங்க, அம்மாவுடைய பாட்டிகிட்ட கேளுங்க. இந்த மாதிரி உறவை எடுத்து பாருங்க, கரெக்டா உள்ள இருக்கும், குழந்தை வடிவில் இருக்கும். அதை கரெக்டா கையில பிடிக்கும் போது உங்க வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து வந்து தனுசு ராசி தனுசு லக்கணம். உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து ஆறாம் அதிபதி லாபாதிபதி. அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து சித்தி சார்ந்த உறவாக வரும். அதே சமயத்தில் தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவாகவும் வரும்.
இப்போ இரண்டு உறவுக்கும் அதிபதியாகி அவர் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்துடுறாரு. லாபஸ்தானம் அப்படிங்கும் போது உங்களுடைய குடும்பத்தில் வந்து மூத்த சகோதரர், நீங்க தனுசு ராசியா இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய அண்ணன் போன்ற உறவு, அக்கா போன்ற உறவு உங்கள் குடும்பத்தில் குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். கரெக்டாக கையில் பிடிங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய்மாமன் மற்றும் தாய்மாமன் மற்றும் அதே உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற சுக்கிர பகவான் வீடு பெண் ராசி. அப்போ அங்கே சித்தி சார்ந்த உறவு வந்துடுது. அதே சுக்கிர பகவான் போய் ஆண் ராசியில் போய் இருந்தார்னா அங்கே தாய்மாமன் உள்ளே வந்துடுவார். அப்போ இது போன்ற உறவுகளை கரெக்டாக கையில் பிடிக்கும் போது தான் உங்கள் கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு சரியாக அது வேலை செய்யும். அடுத்து வந்து மகர ராசி மகர லக்கணம். இந்த மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்க, ஐந்தாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் சுக்கிர பகவான் அதிபதியாக வருவார். உங்கள் வீட்டில் வந்து அப்பா வழியில உள்ள ஒரு குழந்தை, அது வந்து அத்தை உறவு, அந்த உறவு உங்கள் கன்னி தெய்வ வழிபாடாக வரும். கரெக்டாக கையில் பிடிக்க வேண்டும். குழந்தையா இருக்கும்போது இல்லை, கொஞ்சம் பருவ ஏஜ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அது சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னாச்சுன்னா கரெக்டாக கையில் பிடிங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கன்னி தெய்வ குழந்தை தெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடு உங்கள் வீட்டில் இருக்கும். அதுதான் நீங்கள் கெட்டியாக பிடிக்கணும். ஏன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி, அஞ்சாம் இடம் குழந்தை, பத்தாம் இடம் கர்மம், சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்டிருக்கான். சுக்கிரனா என்ன? பெண்கள். பெண்கள் வீட்டில் குழந்தையாக இருக்கும் பொழுது இறந்திருப்பாங்க. அந்த வழிபாடு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வழியில உள்ள குழந்தை, அது ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக வர்றதுனால தாத்தாவுடைய குழந்தை, தாத்தாவுக்கு தாத்தாவுடைய குழந்தை, இப்படியும் எடுத்துக்கலாம் நீங்கள். இது போன்ற உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அதை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து வந்து கும்ப ராசி கும்ப லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாக வருவார். அப்போ தாய் வழியில் உள்ள, நல்லா கேட்டுக்குங்க, தாய் வழியில் உள்ள தாய் வழியில் உள்ள அப்பா வழியில் உள்ள இந்த இரண்டையுமே கனெக்ட் பண்ணிக்கோங்க. தாய் வழி அல்லது அப்பா வழி, இந்த மாதிரி அமைப்பில் உள்ள ஒரு கன்னி தெய்வ வழிபாடு குடும்பத்தில் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்ப ராசியில தான் அவர் வந்து உச்சமாவார். அப்போ உங்கள் குடும்பத்தில் வந்து அம்மா வழியிலையும் உள்ள குழந்தை வழிபாடு முறை இருக்கும், அப்பா வழியில் உள்ள குழந்தை வழிபாடு முறை இருக்கும். சரி, அப்பா வழியில் உள்ளதுன்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது அத்தை உறவாக வரும். அம்மா வழியில் உள்ள உறவாக எடுத்தீங்கன்னா அது சித்தி சார்ந்த உறவாக வரும், அல்லது தாய் மாமன் போன்ற உறவாக வரும். இது போன்ற உறவுகளை நீங்கள் வீட்டில் வச்சு கன்னி தெய்வமாக வழிபாடு செய்யும் பொழுது தான் வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி மீன லக்கணம். மீன ராசி மீன லக்கணத்துக்கு சுக்கிர பகவான் மூணாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வருவார். மூணாம் இடம் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா முளையிலேயே கிள்ளி எறியப்பட்ட, அதாவது குழந்தை பிறந்துச்சு, நடக்க ஆரம்பிச்சிச்சு, போச்சு, தவண்டு விழுந்து தவண்டு போச்சு, தவண்டு தான் அப்பதான் தவள ஆரம்பிச்சிச்சு, அதுக்குள்ள என்னன்னு தெரியல, இது உடம்பு செல்லாம் வந்து இறந்து போச்சு. இது போன்ற அமைப்பு மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இருக்கும் உங்கள் குடும்பத்தில். அப்போ உங்களுடைய இளைய சகோதர சகோதரி உறவு, அம்மாவுடைய குழந்தை உங்களுக்கு இளைய சகோதரி உறவு. அதே சமயத்தில் நீங்கள் எங்கே திருமணம் முடிஞ்சு போகிறீங்களோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயும் ஒரு துர்மரணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இது போல் அமைஞ்சு அங்கே ஒரு வழிபாடு முறை இருக்கும். அதையும் சேர்த்து கையில் பிடிச்சிக்கிங்க.
தொடர்ச்சியாக இந்த வழிபாடு முறைகளை நீங்கள் எடுக்க எடுக்க தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அப்போ கன்னி தெய்வ வழிபாட்டில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தெளிவாக கொடுத்துட்டேன்னா இந்தந்த உறவு தான் உங்கள் வீட்டில் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசி லக்கணப்படி என்ன என்ன கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாரோ அது சார்ந்த ஒரு சில உறவுகள் உள்ளே வரும். எந்தெந்த கிரகங்கள் பார்வையில் இருக்கிறாரோ அது சார்ந்த உறவுகள் கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு உங்கள் வீட்டில் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா அவரவர் ஜாதகத்தில் வந்து அந்தந்த கிரகங்களை வந்து வச்சு ஆய்வு பண்ணி பார்த்தோன்னா தெல்ல தெளிவாக எத்தனை குழந்தைகள் உங்கள் குடும்பத்தில் இருக்குது, அந்த குழந்தைகளை நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அடியே நாள் தெல்ல தெளிவாக என் அன்னை முத்தாரம்மன் அருளால் எடுத்து எடுத்து என்னால் தெளிவாக கொடுக்க முடியும். அப்போ இந்த வழிபாடு முறையை நீங்கள் சரியாக கையில் எடுக்கும்போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன்னா சுக்கரனால் கிடைக்கக்கூடிய சுகபோகம், சுக்கரனால் கிடைக்கக்கூடிய வண்டி வாகனம், சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் ஒரு லெஜரியான ஒரு வாழ்க்கை, நல்ல ஆடை துணிமணி அணிஞ்சு ஒரு நீட்டாக ஒரு டீசெண்டாக போகணும். நீங்கள் ஒரு ஒரு உங்களை பார்த்த உடனே நாலு பேர் கையெடுத்து வணங்குற மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னா சுக்கிர பகவான அருள் கண்டிப்பாக வேணும். அந்த சுக்கிர பகவான் தோசை நிலையில் இருந்தால் உங்கள் வீட்டில் இது போன்ற வழிபாடு முறைகள் இருக்கும். அந்த வழிபாடை நீங்கள் சரியாக கையில் பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். தோல்வி என்பது வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. கணவன் மனைவி அன்பு, சரிங்களா, லட்சரியான ஒரு வாழ்க்கை, எல்லா விஷயத்துக்கும் இந்த சுக்கிர பகவான் தான் மூல ஆதாரமே. ஏன்னா சுக்கிரன் தான் சுகபோகம். சுக்கிரன்னா சுக்கிரன் அப்படின்னாலே எல்லாருக்கும் பாருங்க சிரிப்பு வரும். ஆனால் சுக்கிரத்தை நடக்குதாப்பா உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை பார்த்தோன்னே பாருங்க ஒரு நம்மளை அறியாமலே சிரிப்பு வரும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். நீங்கள் சிரித்து ஒரு ஆள்கிட்ட நல்லபடியாக பேசணும் அப்படின்னாலே அந்த சுக்கிர பகவான் ஆதிக்கம் வேணுங்க. அப்படி இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஒருத்தருக்கு வந்து சுக்கிர பகவான் கெட்டு போயிட்டுனா அவங்க பெண்களை புரிஞ்சிக்கவே முடியாது, பெண்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன பேசினாலும் விதண்டாவாதம் பேசி அவங்க சண்டையே இழுத்துட்டு இருப்பாங்க. சுக்கிர பகவான் வலிமையாக இருக்கிறவங்க, சுக்கிர பகவான் லக்கணத்தில் இருக்கிறவங்க, சுக்கிர பகவான் இப்படி அவங்களுக்கு ராசி லக்கணத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கவங்க தான் பெண்களை முழுசாக புரிஞ்சிக்குவாங்க. அதை முழுசாக புரிஞ்சுக்கிட்டா கூட அது தோஷமாக வேலை செய்யாமல் இருக்கணும்னா இந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுங்க. இன்னென்ன உறவாக வர வரக்கூடிய வழிபா அந்த உறவுகளை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு கடவுளாக நீங்கள் வச்சு வழிபாடு செய்ய செய்யத்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ ஆயிரம் தேவாதி தேவர்களை வணங்குறதும் ஒன்று, வீட்டில் உள்ள ஒரு கன்னி தெய்வத்தை வணங்குறதுக்கு சமம் அப்படிம்பாங்க. ஆயிரம் தெய்வங்கள் தெய்வங்கள் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு கன்னி தெய்வம் கொடுக்கும் அப்படின்னாச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்திற்கு அனைத்து கடவுளுமே வந்து பார்த்தீங்கன்னா யாரை கூப்பிட்டாலும் போய் வரம் கொடுக்க ஓடி போகும். ஆனால் இந்த கன்னி தெய்வம் உங்கள் குடும்பத்தில் வந்து அண்ணன், அக்கா, அம்மா, உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறோ நீங்கள் மட்டும்தான் அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய வரங்களை கேட்டு வாங்க முடியுமே தவிர மற்றவங்களுக்கு அந்த தெய்வங்கள் வேலை செய்யாது.
ஏன்னா இது சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சுகபோகத்தை கொடுக்காம இருக்கிறதுக்கு இந்த குழந்தைகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து சின்ன பின்னமாக ஆகியிருக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே இறந்து இறந்தது நீங்கள் வழிபாடு செய்யாமல் விட்டுருவீங்க. அப்போ என்ன ஆகும்? அந்த குழந்தை வந்து உங்கள் வீட்டு வாசல்லே நின்று அழுது கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கும். கண்ணீர் விட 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 என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து கஷ்டம், துக்கம், ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு தெய்வம், ஒரு இறந்த தெய்வமோ என்ன தெய்வமோ உங்கள் வீட்டில் வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்து உங்ககிட்ட வந்து வரம் கொடுக்கறதுக்கும், அந்த குழந்தை என்னையும் கும்பிட மாட்டேங்கியே, என்னை கும்பிடுமா, என்னை கும்பிடுங்க எல்லாருமே, நான் உங்களை நல்லா வைக்கேன் அப்படின்னு அந்த குழந்தை அழுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சு பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இதை தெளிவாக புரியணும்னா நீங்கள் கோவிலில் வந்து இறைவன் சன்னிதானத்தில் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது, கோவில் கருவறைக்குள்ளே நம்ம சாமி எட்டி பார்த்து வழிபாடு செய்யும்போது எல்லாரும் நின்று சாமி கும்பிடுவோம். அங்கே ஒரு குழந்தை அழுதால் கண்டிப்பாக நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ அந்த வரம் அந்த கோவில் அன்னை கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த தடவை கோயில் போகும்போது அந்த வரம் கிடைக்கும். ஏன்னா அந்த தடவை வந்து குரு என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை அந்த இடத்துல வந்து அழுது உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நீங்கள் கும்பிடுற யாருக்கும் அந்த வரம் இல்லை அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். அப்போ உங்கள் வீட்டில் அந்த கன்னி தேவி வழிபாடை நீங்கள் கரெக்டாக எடுக்கும்போது அந்த குழந்தை சிரிக்க ஆரம்பிக்கும். குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுள் கன்னி தெய்வங்கள் சிரிக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க ஆரம்பிக்கும், தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். சுக்கரனால் வரக்கூடிய தோஷத்தை நீங்கள் இப்படித்தான் செய்ய நிவர்த்தி பண்ண முடியும். இப்படி நிவர்த்தி யார் ஒருத்தர் சரியாக பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அவங்க வீட்டில் வந்து பாருங்கள், பெண் பிள்ளைகள் வாழ்க்கை வந்து கரெக்டாக போயிட்டு இருக்கும். கடனில் இருக்க மாட்டாங்க, நோயில் இருக்க மாட்டாங்க. குழந்தைகளுக்கு குழந்தை, நோய் இல்லாத வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை, இதெல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்கும். உங்களுக்கு ஆண் குழந்தைக்கோ பெண் குழந்தைக்கோ வந்து பார்த்தீங்கன்னா பருவ ஏஜில் கரெக்டாக திருமணம் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சுக்கிரன்னா திருமணம், முதல்ல வந்து திருமணம், காமம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுகபோகம், இது எல்லாத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ அந்த தெய்வத்தை, கன்னி தெய்வத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய செய்யத்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். இதை செய்யறதுனால வேறு இன்னொரு நன்மை இருக்குது. யாராவது உங்களுக்கு பில்லி சூனியம் வைக்கிறாங்க, உங்களை வந்து அழிக்கணும்னு நினச்சி முடிவு பண்ணி மந்திர தந்திரங்கள் என்ன ஏவுனாலும் சரி, எட்டிட்டு ஒரே உதை தான், அந்த வீட்டில் வராதுன்னு உதச்சி விட்டுட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா இது ஆயிரம் தேவாதி தேவர்களுக்கு சமம். அப்பேற்பட்ட தெய்வத்தை கரெக்டாக கையில் பிடிச்சி பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? இதில் உள்ள வழிபாடு முறை அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை போய் பாருங்கள், தெளிவாக புரியும். தெரியாத அன்பர்களுக்கு வந்து நாளைக்கு வேணால் இதில் மறுபடியும் இதில் உள்ள வழிபாடு முறையை நான் எனக்கு தெளிவாக கொடுக்குறேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.